உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பேச போறோம்னா, இந்த பரந்தூர் ஏர்போர்ட் அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். அதுக்கான மாற்று இடம் வேறு இடம் நிறைய இருக்கு, சென்னையை சுத்தி நிறைய இருக்கு. ஆனா ஒரே ஒரு வீடு கூட சேதம் அடையாம, எந்த நிலமும் கையகப்படுத்தாம, நீர்நிலை ஆதாரங்கள் உயிரினங்களை அழிக்காம ஒரு இடம், பக்கவான இடம் நான் சொல்றேன். கவர்மெண்ட் கட்டாயம் இதை நீங்க செயல்படுத்தி காட்டுங்க. இதை நீங்க செயல்படுத்தி காட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உண்மையான ஒரு அரசாங்கம். இந்த திமுக ஆட்சின்றது ஒரு உண்மையான ஆட்சி. ஒரு தமிழக முதல்வர் ஒரு சட்டத்தை இயற்றுறாருன்னா அதை பொதுமக்கள் எல்லாரும் கடைபிடிக்கிறாங்க, கரெக்டுங்களா? அதே போல பொதுமக்கள் எல்லாம் ஒரு சட்டத்தை எதிர்க்கும் போது நீங்க அது வேணாம் அப்படின்றது தவிர்க்கிறதுல உங்களுக்கு என்ன அப்படி சிரமம் சொல்லுங்க? ஒரு சிரமமும் இல்லை, சரிங்களா? இப்ப உங்க வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆழ்வார்பேட்டையில இருக்கு, சித்தரஞ்சன் ரோட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடு எடுத்துட்டு தான் ஏர்போர்ட் கட்டணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? அது போலதான் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதே போலதான் மத்தவங்களோட மனுஷனோட நிலைப்பாடும் இருக்கும், ஓகேங்களா? இப்போ 4 ஊரே சேதமாகுது. பரந்தூர், அந்த ஏகனாபுரம், நெல்வாய், கோடமாநல்லூர், அப்புறம் வளவூரா, அந்த மாதிரி ஒரு 5 ஊர் நீர்நிலை ஆதாரங்கள், வீடுகள், ஏரிகள், இந்த உயிரினங்கள், கால்நடை உயிரினங்கள், பயிர்கள், தென்னை மரங்கள் இவ்வளவு இருக்கு பாத்தீங்கல்ல, வாழை மரம் இருக்கு, கரும்பு இருக்கு, இவ்வளவு எண்ணற்ற விவசாய பொருட்கள் ஏகப்பட்ட இருக்கு. இதெல்லாம் அழிச்சுதான் அங்க ஏர்போர்ட் வரணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா? இல்ல. நீங்க இயற்கை வளங்களை அதை அழிக்கிறதுலே தான் மும்முரமா இருக்கீங்க. ஆனா அந்த அரிட்டாப்பட்டி விஷயத்துல நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப நன்றி உங்களுக்கு, ஒரு சல்யூட். அரிட்டாப்பட்டி அந்த கனிம, அது கனிமங்களை சுரண்டி கொள்ளையடிச்சு போறது, அது கனிம வளங்களை வந்து அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களால எப்படி பண்ண முடியுதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அந்த மாதிரி ஒரு திட்டத்தை தீட்டணும். அப்படி ஒரு நல்லது யாருக்கும் இங்க வர வேண்டியது இல்லை, தேவையில்லை, யாருக்குமே அப்படி தேவையில்லை, ஓகேங்களா? சென்னைக்கு 2ஆம் விமான நிலையம் அவசியம்னா அவசியம்தான். இருக்கிற விமான நிலையத்தை தூத்துக்குடி, மதுரை அது போல விரிவுபடுத்தலாம், கோயம்புத்தூரை விரிவுபடுத்தலாம். சரி, சென்னை பத்தல, சரி சென்னை அதே நிகரான இடம் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப திருவிடந்தை இருக்கு பீச், 3.5 கிலோமீட்டர் நீளம், அகலம் பாத்தீங்கன்னா 1/2 கிலோமீட்டர் அகலம், அதுக்கு மேலேயே இருக்கு. அங்கேயே ஒரு 3000 ஏக்கருக்கு மேல இருக்கு. இப்ப கோவளம் பக்கத்துலயே திருவிடந்தை இருக்கு. திருவிடந்தை பாத்தீங்கன்னா சும்மாதான் இருக்கு, வெறும் மரம் மட்டும் தான் அங்க முளைச்சிட்டு இருக்கு, வேற எதுவும் இல்லை. அந்த இடத்த நீங்க கட்டலாம். அப்படியே திருவிடந்தை கொஞ்சம் தாண்டிங்கன்னா அந்த பட்டிப்புலம், அங்க கொஞ்சம் வீடு இருக்கு, இந்த ஹோட்டலு ரெசார்ட் கொஞ்சம் சின்ன கிராமம்லாம் இருக்கு, ஒரு 2 கிராமம் இருக்கு. பட்டிப்புலத்துல பாத்தீங்கன்னா அங்கிருந்து டைகர் கேவ் வரைக்கும் ஒரு 4 கிலோமீட்டர் இடம் சும்மாதான் இருக்கு, அங்க எதுவும் யூஸும் இல்லை, சரிங்களா? நீங்க ஒரு பீச் ஏர்லைன்ஸ் அங்க வந்தா, அங்க பீச் சைட்ல ஒரு ஏர்போர்ட் வந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அங்க சாலை வசதி இல்லையா, ஐடி இருக்கு, எண்ணற்ற தொழிற்சாலைகள் இருக்கு, விஐபிஸ் அங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, வேற என்ன அங்க இல்ல. மாமல்லபுரம் இருக்கு, டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு, பீச் இருக்கு, அந்த பக்கம் பாண்டிச்சேரி இருக்கு, இப்படி வந்தா சென்னை எங்க வேணாலும் போலாம். நீங்க ஏர்போர்ட்டை கட்டுறீங்க, ஓகே, எல்லா மாநிலத்திலும் ஏர்போர்ட் இருக்கு. இந்தியாவில இருக்கிற மொத்த பேரும் வந்து சென்னையில இறங்க போறது இல்லை.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் போக போறாங்க. இங்க இருந்து ஃபாரின் போறவங்க உண்டு, இல்லை ஃபாரின்ல இருந்து இங்க வரவங்க, அவ்வளவுதான். நீங்க 5 கோடி பேர் கூட வருஷத்துக்கு வர வைங்க, போக வைங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நிலத்தை மட்டும் 1 சென்ட் நிலம், விவசாய நிலம் யாருமே எடுக்காதீங்க. ஓகேங்களா? அதுதான் என்னுடைய கருத்து. நான் சொல்றது அவ்வளவுதான். அந்த மாதிரி விஷயத்த நீங்க செஞ்சீங்க. விவசாய நிலங்களை அழிப்பதுன்றது மிக சாதாரணம். ஆனா அதை உருவாக்கணும்னா உங்களால யாராலையுமே அதை உருவாக்கி மீண்டும் உருவாக்கி தர முடியாது. ஒரு ஐடி, சிப்கார்டு எல்லாமே ஈசிஆர் எல்லாமே பக்காவான பர்ஃபெக்டான நீங்க டேக்கப் ஒரு இடத்துல வச்சுக்கலாம். இடம் பார்த்தோம்னா லேண்டிங் டேக்கப் வந்து எங்க கோவளம் திருவண்ணாமலையிலேயே வச்சுக்கோங்க. திருவிடத்துல இருந்து அந்த செரட்டன் ஹோட்டல் இருக்கு பாத்தீங்களா, 3.5 கிலோமீட்டர் இருக்கு. இங்க டேக்கப் வச்சுக்கோங்க. பக்கத்துல பட்டிப்புலம் இருக்கு பாத்தீங்களா, அங்க இருந்து டைகர் கே வரைக்கும் அங்க லேண்டிங் வச்சுக்கோங்க. அசால்ட்டா எவ்வளவு பெரிய ஏர்போர்ட் வேணுமோ நீங்க கட்டிக்கோங்க. அவ்வளோ அழகா அவ்வளோ அருமையா இருக்கும். அந்த இடத்துல நீங்க ஏர்போர்ட் வந்துச்சுன்னா எல்லாருக்குமே யூஸ் ஆகும். tamilnadu ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் போகுதுன்னு நான் நம்புவேன். மக்கள் சொல்ற ஒரு விஷயத்த நீங்க கேட்டு நீங்க அதை நடத்தி பாருங்க, அதை நீங்க பண்ணி பாருங்க. ஐயோ உங்க கலைஞர் என்ன கொண்டாடினது அதை விட 10 மடங்கு உங்களை வச்சு கொண்டாடிட்டு போவாங்க இந்த மக்கள். சோ 912 நாள் கடந்து அவங்க இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு வராங்க. இந்த போராட்டத்திற்கு ஒரு உணர்வு, ஒரு மதிப்பும் கொடுத்து அண்ணன் விஜய் அவர்கள் போய் பேசியிருக்கிறார். நான் இதை பத்தி பேசணும்னு தான் ஆசை. என் சேனலை தான் யாரும் பார்க்கவே மாட்டீங்க, ஒரு சப்ஸ்கிரைபும் போட மாட்டீங்க, வியூஸே வரமாட்டிருக்கு. அப்புறம் என்ன பேசி நான் என்ன பண்றது? அப்படியே சும்மா எதனா வேலை செஞ்சுட்டு இப்படியே சும்மா தான் இருக்கேன். ஸோ ஏதாவது சேனல் சப்போர்ட், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, தயவு செஞ்சு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நல்ல தகவலை நான் பேசுவேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா ஷேர் பண்ணி விடுங்க. அந்த ஏர்போர்ட் விஷயத்த அப்படியே விட்டுட்டு நான் உங்களுக்கு வீடியோ கடைசியில அங்க எவ்வளவு இடம் இருக்கு அப்படின்றத நீங்க நம்பலைன்னா சேட்டலைட்ல நான் காட்டுறேன், வீடியோல பாருங்க. அவ்வளோ இடம், ஒரு 7 கிலோமீட்டருக்கு தேவையான இடம் உங்களுக்கு இருக்கு, நான் தரேன். சரிங்களா? எல்லாமே கவர்மெண்ட் லேண்டு தான், கட்டிக்கோங்க, சிறப்பா கட்டுங்க, நல்லா கட்டுங்க. பசுமை விமான நிலையம் தான், பக்கவா கட்டுங்க. மக்களே, நான் சொன்ன இடம் பார்த்தீங்கன்னா இதுதான் கோவளம் பக்கத்துல திருவிடந்தை பீச். அந்த எம்டி லேண்டு பார்த்துக்கோங்க. ஈசிஆர் ரோடு பீச் பக்கம் பாருங்க. ஒரு 700 மீட்டர், ஒரு 3/4 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலம், நீளம் பார்த்தா 3 கிலோமீட்டர் நீளம் இருக்கு. இது இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஊர் இருக்கு. அந்த 3 ஊரை தாண்டி திருப்பியும் பட்டிப்புலம் பக்கத்துல இருந்து உங்களுக்கு 4 கிலோமீட்டர் நீளமும் 600ல இருந்து 700 மீட்டர் அகலமும் சும்மா தான் இருக்கு. இங்க எவ்வளவு பெரிய ஏர்போர்ட் வேணாலும் கட்டலாம்.